DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான ஒரு ராஜா, அவன் பேர் நல்லியக்கோடன்னு பேர். அந்த நல்லியக்கோடன் கடையேழு வள்ளல்களுக்கு நிகராக காணப்பட்டவன். அந்த வள்ளல்களை தாண்டியும் பல தான தர்மங்களை செஞ்சவன். அவனுடைய புகழை பொறுக்காத சேர சோழ பாண்டியர்கள் இவன் மேலே போர் தொடுத்து வராங்க. அன்னைக்கு என்ன பண்ணுறான், கோவிலுக்கு போகிறான். பக்கத்தில் முருகன் கோவிலுக்கு போகிறான். அந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க, மரக்காணம் பக்கத்தில் உப்பு வேலூர் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஊர் பேர். திண்டிவனத்துலேருந்து சுமார் 24 கிலோமீட்டர். வந்து படுத்தான்னு சொன்னீங்களே, கனவுல முருகன் வரான்னு சொன்னீங்கல்ல, சொன்னேன் இல்லையா? அந்த கனவுக்கு முன்னாடி அவன் போனது ஒரு முருகன் கோவில். அந்த முருகன் கோவிலில் போயிட்டு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். முருகா, எனக்கு அவமானமாக இருக்கே, எல்லாம் வராங்க சொன்னேன் இல்லையா, அவமானமாக இருக்கே, இல்லைன்னா நாளைக்கு நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். எல்லாம் சொல்லிட்டு தான் வந்து ராத்திரி படுக்கிறான். உப்பு வேலூர்னு பேர். ராத்திரி கனவுல முருகப்பெருமான் வரான். வந்து என்ன சொல்கிறான், அப்பா நீ ஒன்றும் பண்ணாத, நீ வந்து அந்த அரண்மனையில் நீ இறங்கும்போது ஒரு கேணி இருக்கும். கேணின்னா ஒரு கிணறு, பெரிய கிணறு, அதில் பூக்கள்லாம் இருக்கும், அதில் தாமரை பூவெல்லாம் இருக்கும். அதில் ஒரு தாமரை பூவை பறிச்சுட்டு உன் அரண்மனை பூஜை ரூமுக்கு போயிட்டு அந்த பூஜை ரூமில் வச்சுட்டு ஆறெழுத்து மந்திரத்தை ஜெபிச்சுட்டு என்னை வணங்கிட்டு இந்த பூவை எடுத்துட்டு போர்க்களத்திற்கு போ. போர்க்களத்திற்கு பூ எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவோம்? ஒரு போர்க்களம் போகணும்னா என்ன வேணும்? ஆயுதங்கள் வேணும். ஆயுதத்தை வச்சு தானே சண்டை போட முடியும். ஒரு போர்க்களத்துக்கு போயிட்டு ஒரு பூ எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ண முடியும்? நம்மெல்லாம் சிரிப்போம், ஒரு பூவை எடுத்துகிட்டு போர்க்களத்திற்கு போகிறதா அப்படின்னு. ஆனால் முருகப்பெருமான் சொல்கிறான், இந்த பூவை எடுத்துக்கொண்டு போர்க்களத்திற்கு செல். அந்த போர்க்களத்திலே நீ போகிற போது எதிரி படைகள் உன்னை நோக்கி வரும். உனக்கு பட வலிமை கம்மி. அப்ப இந்த பூவை மீண்டும் ஆறெழுத்து மந்திரத்தை, அதாவது எனது நாமத்தை ஜெபித்து இந்த பூவை வீசு, இந்த பூவை வீசு அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லியிருக்கார்.
அதன்படி இவனுக்கு சந்தோஷம். ஆகா, நாளைய போரில் நாம் காப்பாற்றப்பட்டு விடுவோம், முருகப்பெருமான் நமக்கு அருளி இருக்கிறான், ஒரு பூவை எடுத்து வீச சொல்லியிருக்கான் முருகப்பெருமான் பேரை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்ச உடனே நீராடி முடித்து பூஜை ரூமுக்கு போய் முருகனை பிரார்த்தனை பண்ணி வெளியில் வந்து அந்த கேணி கிணற்றிலிருந்து ஒரு பூவை பறித்து முருகப்பெருமான் கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணி எல்லாம் எப்படி முருகப்பெருமான் சொன்னாரோ அதன்படி நடக்கிறான். இந்த போரை எடுத்துட்டு போர்க்களத்திற்கு போகிறான். எதிரிப்படைகள் வருகின்றன. இந்த பூவை வீசுறான். இந்த பூவை வீசுறான். இந்த பூவை வீசுகிற போது அந்த பூவிலிருந்து திடீரென்ற வேல் படைகள் தோண்டி, வேல் படைகள் நிறைய தோன்றுகிறது. அந்த வேல்கள் அத்தனையும் எதிரி படைகளை துவம்சம் செய்கிறது. எல்லாரும் மடிஞ்சு விடறாங்க. அத்தனை வேல்கள், கணக்கற்ற வேல்கள் புறப்பட்டு செல்கின்றன. எதிரிகள் அத்தனை பேரையும் தாக்கிட்டு எந்த அமைச்சர் உளவு சொன்னாரோ அந்த அமைச்சரின் தலையையும் கொய்துவிட்டு அந்த தலையோட திரும்ப வருதான். எப்படி நடந்திருக்கு பாருங்க. ஒரு ஒற்றை பூ, முருகப்பெருமான் அருளோடு அந்த பூவுக்கு இருக்கின்ற அந்த சக்தி பாருங்க, அத்தனை வேல்கள் புறப்பட்டு போய் எதிரிப்படைகளை அழிக்கின்றன. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதுக்கு காரணமானவன் யாரு? இந்த நாட்டு மந்திரி. அவனையும் கொண்டு வந்து வைக்கிறதான். அப்பத்தான் முருகப்பெருமானை வணங்குறான். சேர சோழ பாண்டியர்களுக்கு அப்ப தெரியறது யாரு? நல்லியக்கோடனை பற்றி. ஆஹா நல்லியக்கோடா, நீ முருக பக்தன் என்பது தெரியவில்லை, முருகனருளால் இத்தகைய வெற்றி உனக்கு வாய்த்திருக்கிறது அப்படின்னா நாங்களெல்லாம் உனக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்னு அந்த சேர சோழ பாண்டியர்கள் இவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்களாம். அந்த பிறகு அந்த உப்பு வேலூர் கோவிலுக்கு போயிட்டு திரும்ப முருகப்பெருமானை வணங்குகிறானாம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நல்லியக்கோடன் சம்பவத்தில் 2 வேலூர் சொல்கிறாங்க. இது உப்பு வேலூர், இது ஒரு சம்பவம். வேலூருக்கு பார்த்தீங்களா, பெங்களூர் போகிற ரூட்டில், சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிற ரூட்டில் ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் தாண்டி வர்றது வேலூருக்கு பார்த்தீங்களா, அந்த வேலூரையும் தொடர்பு படுத்துகிறார்கள். அந்த வேலூர் தான், அதாவது வேல்கள் பரவி சென்று தாக்கிய ஊர் வேலூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊருக்கு என்ன கதை சொல்கிறாங்க? அந்த ஊரில் இருக்கிறப்ப இந்த எதிரி படைகள் அவனை துவம்சம் பண்ணுறப்ப வள்ளிமலைக்கு நல்லியக்கோடன் தனது மனைவியுடன் சென்றதாகவும், அந்த வள்ளிமலையிலே இருக்கின்ற முருகப்பெருமானை வணங்குகிற போது முருகப்பெருமானுடைய சிரசில் இருக்கின்ற பூவானது கீழே விழுந்ததாகவும், அதுவும் தாமரப்பூ, அந்த தாமரப்பூவை முருகப்பெருமான் அவன்கிட்ட கொடுத்துட்டு நாளைக்கு நடக்கிற போரில் இந்த பூவை எதிரி படைகள் மேலே நீ வீசினா உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லி, அதன்படி இந்த பூவை வீசுகின்ற போது வேல்கள் புறப்பட்டு சென்றதாகவும் அதனால் இந்த ஊருக்கு வேலூர்னு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆள் ஒருத்தர் நல்லியக்கோடன். அந்த புஷ்பங்கிறது ஒன்று தான், தாமரை புஷ்பந்தான் ரெண்டு இடத்துலையும் சொல்கிறாங்க. ஒன்று உப்பு வேலூர், திண்டிவனத்திலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர். இன்னொரு வேலூர் இங்கே இருக்கிற வேலூர். இந்த பிரதான வேலூரை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வேலூர் வந்து போருக்கு பிரதானமானது. கோட்டைகள் நிறைய. இப்போ அந்த பக்கத்துலேயும் கோட்டைகள் நிறைய இருக்குது. உப்பு வேலூர் பக்கத்துலேயும் கோட்டைகள் கட்டியிருக்கான். யார்? நல்லியக்கோடன். இந்த வேலூர்கிட்டையும் கோட்டைகள் இவன் கட்டியிருக்கான் அப்படிங்கிறாங்க. அதாவது சிலவற்றுக்கு ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். நமக்கு என்ன மெசேஜ் வேணும், நமக்கு என்ன செய்தி வேணும், அதுதான் நமக்கு முக்கியம். இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? நல்லியக்கோடன் கதையிலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? முருகப்பெருமானை ஆத்மார்த்தமாக உளமாற வணங்கினால் அந்த முருகப்பெருமானதருள் நமக்கு எப்படி வேண்டுமானாலும் கிடைக்கலாம். அதான் முக்கியம். அது எப்படி வேண்டுமானாலும். ஒரு பூ என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பூ என்ன பெருசாக புரட்சியை பண்ணிட போகுது நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் பாருங்க, அந்த பூ தான் அந்த போரில் இந்த நல்லியக்கோடனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. யாரோட அருள்? முருகப்பெருமானுடைய அருள். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? தெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருந்தால் நமக்கு எதுவுமே தேவையில்லை. பணம் தேவையா, ஆயுதம் தேவையா, புத்திசாலித்தனம் தேவையா? ஒன்றும் வேண்டாம். தெய்வத்தினுடைய அருள் நம்மக்கிட்ட இருந்தாலே போதும். கிருஷ்ண பகவான் கேட்பான் இல்லையா, மகாபாரதத்தில் துரியோதனன் கிட்ட கேட்பான், அர்ஜுனன் கிட்ட கேட்பான், இந்த போர் நடக்க போகிறதே, ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, இந்த போர் நடக்க போகிறதே துரியோதனா, உனக்கு நான் வேண்டுமா எனது சேனைகள் வேண்டுமான்னு கேட்கிறான். யாரு? கிருஷ்ண பரமாத்மா. துரியோதனன் என்ன கேட்கிறான்? கண்ணா நீ வேண்டாம், உனது சேனைகள் கொடு என்கிட்ட அப்படிங்கிறான். சேனைகளை கொடுக்கறான். அர்ஜுனன் கிட்ட கேட்கிறான். அர்ஜுனன்ட்ட இதே கேள்வியை கேட்ட உடனே அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா நீ மட்டும் எங்க பக்கம் இருந்தாலே போறோம் அப்படிங்கிறான். யார் ஜெயிச்சது? பாண்டவர்கள், அர்ஜுனன், அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஆக சேனைகளோ பணமோ பொருளோ நமக்கு வெற்றியை தேடி தராது. கடவுள் எந்த பக்கத்தில் இருக்கார், கடவுளுடைய அருள் நமக்கு இருக்கா, அதுதான் நமக்கு முக்கியம். இந்த நல்லியக்கோடனுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமாக கிடைச்சது.
முருக பக்திங்கிறது சாதாரணமானது கிடையாது. முருகா முருகான்னு உருகி உருகி அந்த நாமத்தை நாம அனுதினமும் சொல்லி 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 நமது நரம்புகள் அத்தனையிலையும் முருக நாமமானது கலக்க வேண்டும். தடுக்கி விழுந்தா முருகாங்கணும், நிமிர்ந்து நின்னா முருகாங்கணும், காலையில் எழுந்தா முருகாங்கணும், எங்கே பார்த்தாலும் முருகா முருகான்னு சொல்லணும். அந்த நாமத்தை சொல்கிற அளவுக்கு முருகன் தான் நமக்கு பிரதானம், முருகன் தான் நமக்கு எல்லாமும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அது அத்தனை சுலபமாக வராது, அத்தனை சீக்கிரம் வராது. ஒரு கடவுளும் அத்தனை சீக்கிரம் நம்மளை ஆட்கொள்ள மாட்டான். என்ன பண்ணுவான்? நமக்கு நிறைய சோதனைகளை கொடுப்பான், நிறைய சோதனைகளை கொடுப்பான். சோதனைகள் கொடுத்து நம்மளோட மனசு எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு இந்த சோதனைகளை இவன் தாங்குகிறான், அதெல்லாம் தெய்வங்கள் பார்க்கும். அது நம்மளாம் ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே துவண்டு போகிறோம். ஒரு சின்ன கஷ்டமாக இருக்கும், அதையே தாங்க முடியாது, துவண்டு போயிடுவோம். ஆனால் பாருங்க, எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்களை எப்படி வெகு சாதாரணமாக நடத்த முடிகிறது அப்படின்னா முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் ஒன்றுதான். அந்த அருள் தான் சேர்ந்து நடத்துகிறது. எத்தனையோ பேருக்கு வியாதிகள் குணமாகிறது அப்படின்னா தெய்வத்தினுடைய அருள் காரணமாக. ஒரு மூலிகையோ ஒரு மருந்தோ கிடையாது, தெய்வத்தினுடைய அருள். அதனால தான் முருகபக்தி நமக்கு வரணும். எத்துணை காலத்திற்கு முன்னால் முருகப்பெருமான் தோன்றினான் கண்டுபிடிக்க முடியவில்லை. முருகப்பெருமான் ஆலயங்கள் எங்கெங்கு இருக்கின்றன? எல்லா இடங்களிலும் விரவி காணப்படுகிறது. இந்தியாவில் மட்டும் கிடையாது, பக்கத்தில் சிங்கப்பூரில், பக்கத்தில் மலேசியாவில், பக்கத்தில் இலங்கையில், எல்லா இடங்களிலும் ஆலயம் இருக்குன்னா ஒன்று புரிஞ்சுக்கணும், முருகப்பெருமானை அனைவரும் நம்புகிறார்கள். முருகப்பெருமானை வணங்கினால் நமது கஷ்டங்களை அவன் அகற்றி விடுவான். முருகப்பெருமானை வணங்கினால் அவன் நமக்கு துணை இருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வருது. அதனால தான் என்ன சொல்கிறோம், வேலும் மயிலும் துணை அப்படிங்கிறோம். முருகன் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறான்? யாமிருக்க பயம் ஏன் அப்படிங்கிறான். நான் இருக்கேன்டா உனக்கு, எதுக்கடா கவலைப்படுற அப்படிங்கிறான். இன்றைக்கு அதுபோல சொல்லக்கூடியவர்கள் நம்ம கூட இருக்காங்களா யாரானு? பா கவலைப்படாதப்பா, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்களா? சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை வந்தால் நம்மக்கிட்ட நிற்க மாட்டாங்க. ஆனால் அதே நம்பிக்கையை அதே பக்தியை ஒரு தனி மனிதன் மீது வைக்காமல் தெய்வத்தின் மேலே வச்சு, முருகப்பெருமான் மேலே வச்சு, முருகா நீதான் எனக்கு சகலமும் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொன்னது மாதிரி சரணாகதி ஆனோம் என்றால் முருகன் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுவான். அந்த பக்தி தான் நமக்கு வேணும். அந்த பக்தி நமக்கு கிடைச்சாச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையில் பணமாக முக்கியம், பொருளாக முக்கியம், எத்தனை நம்ம தானம் பண்ணுறோங்கிறது முக்கியம். அப்போ தான் பக்தி மேலே போகும். வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், ஒரு கிராமத்தில் கோடீஸ்வரன் அப்படின்னா அவன் கோடி ரூபாயை வச்சிருந்தானா கோடீஸ்வரன் சொல்லுவாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு லட்சாதிபதி அப்படின்னா அவன் லட்ச ரூபாய் பணம் வச்சிருந்தா லட்சாதிபதினு சொல்லுவாங்க. ஆனால் அது கிடையாது. வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னா அவன் தனது வாழ்க்கையில் தனது வாழ் நாட்களில் கோடி ரூபாயை தான தர்ம காரியங்களுக்கு செலவு பண்ணியிருக்கணும். அப்படி கோடி ரூபாயை செலவு பண்ணின ஒருத்தன் தான் கோடீஸ்வரன். லட்சாதிபதி லட்ச ரூபாய் வச்சுட்டு இருக்கிறவன் அல்ல, லட்ச ரூபாயை தான தர்ம காரியங்களுக்கு ஏழைகளுக்கு கஷ்டப்படுகிறவர்களுக்கு செலவு பண்றவன் தான் லட்சாதிபதி அப்படிம்பர். ஆக கடவுள் எதை விரும்புகிறார்? நம்ம நிறைய நல்லது செய்யணும், நிறைய தானம் செய்யணும், நிறைய தர்மம் செய்யணும். இதெல்லாம் நம்ம செஞ்சால் கடவுள் நம்மளை விரும்புவார். கடவுளுக்கு ஒரே ஒரு கொள்கை தான். நமக்கெல்லாம் பல கொள்கை இருக்குது, நம்ம நினச்சப்ப மாற்றிக்கிறோம். கடவுளுக்கு என்ன ஒரே கொள்கை தெரியுமா? நம்மக்கிட்ட நல்ல மனசு இருக்கணும், நல்ல எண்ணம் இருக்கணும், நல்ல சிந்தனை இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? இருக்கா? சொல்ல முடியுமா? ஆமாம், எனக்கு நல்ல சிந்தனை, நான் நல்லவன், யாரானு ஒருத்தர் சொல்ல முடியுமா? அப்படி சொல்கிறவங்க கிட்ட தான் முருகப்பெருமான் குடிகொண்டிருப்பான். இந்த முருகப்பெருமான் இந்த மனசில் குடிகொள்வதற்கு ஏதாக வாகாக நமது மனதை நாம் மாற்றிக்கொண்டாலே முருகப்பெருமான் நம்ம கூட இருப்பான். நல்லியக்கோடனுக்கு அதே போல் முருகப்பெருமான் இருந்தான். ஒரு சாதாரணமான ஒரு பூ புரட்சியை பண்ணுது, ஒரு தாமரை புஷ்பம் ஒரு புரட்சியை பண்ணினது, ஆயுதங்களாக மாறின, அவனுக்கு வெற்றியை தேடி கொடுத்தது. அதே போல நமக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள்வான். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.